குருபாகமாக இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லிக்கு அரிசி மாவு எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க பவுனம்மாவின் உறவுகளே. இங்கே பாருங்க, இது நேற்றைக்கு இரவு ஊற வச்சது 12 மணி நேரம் ஊறி இருக்குதுங்க. இதில் ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி மூணையும் சேர்த்து ஊற வச்சிருக்கிறேனுங்க. இப்போ இதைய ஆட்டாங்கல் ஆசனத்தை பயன்படுத்தி நான் ஆட்டி எடுக்க போகிறேனுங்க. இங்கே பாருங்க, இப்படி தண்ணியை வடிச்சிட்டு போட்டு நல்லா ஆட்டி எடுக்கணுங்க. இதுக்கு முந்தைய பதிவில் உளுந்து மாவு எப்படி ஆட்டி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேனுங்க. இப்போ அரிசி மாவு ஆட்டுற பக்குவத்தை காட்டுறணுங்க. அடுத்து இது எப்படி கலக்கி வைக்கிறதுங்கிறதையும் உங்களுக்கு அடுத்த காணொலியில் செய்து வழங்குறணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma, உங்கள் ஜென்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.